வணக்கம். த டீப் டைவுக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது 20ஆம் நூற்றாண்டு ஆன்மீக போதகர் ராபர்ட் ஆடம்ஸ் அவரோட உரையாடல்கள். நீங்க தான் இதை நம்மகிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஆமா, இது சாதாரண உரைகள் மாதிரி இல்ல, சத்சங்கம்னு சொல்லுவாங்க. நேரடியா நடக்கிற ஒரு கலந்துரையாடல்.
ஆமா, கேள்விகளும் ரொம்ப ஆழமா இருக்கு, பதில்களும் தத்துவார்த்தமா இருக்கு.
நிச்சயமா.
இதுல இருக்கிற சவாலே அதுதான். இதுல இருக்கிற கடினமான தத்துவார்த்த கருத்துக்களை எடுத்து இன்னைக்கு நமக்கு புரியுற மாதிரி எளிமையா மாத்தணும்.
உணர்வு நிலை, நான் எண்ணம், யதார்த்தம் நிறைய ஆழமான விஷயங்களை தொடுறாரு.
இதுல நாம கொஞ்சம் ஆழமா போய் சில முத்துக்களை எடுக்கலாமா?
கண்டிப்பா ஆரம்பிக்கலாம்.
இந்த உரையாடல்களோட தொடக்கமே ஒரு பெரிய கேள்வியோட ஆரம்பிக்குது. ராபர்ட் ஆடம்ஸ் கேக்குறாரு, உணர்வு நிலைக்கு முன்பு நீங்க என்னவா இருந்தீங்க?
ஆமா,
இது பார்க்கறதுக்கு ஒரு எளிய கேள்வி மாதிரி தெரியுது. ஆனா இதுக்கு பின்னால ஒரு பெரிய தத்துவம் இருக்கு இல்லையா?
மிக ஆழமான தத்துவம். இது ஒரு அறிவியல் ரீதியான கேள்வி இல்ல. உதாரணமா நான் கருவுல இருந்தேன் அப்படிங்கிற பதில அவர் எதிர்பார்க்கல.
ஓஹோ.
இந்த கேள்வி நம்ம தர்க்க மனச நிறுத்துறதுக்காகவே வடிவமைக்கப்பட்டது. நம்ம யாருங்கிற நம்ம அடையாளத்தையே கேள்விக்குள்ளாக்குது
அந்த உரையாடல்ல ஒரு மாணவர் கேட்டுறாரு, தனிப்பட்ட உணர்வு நிலைக்கு முன்பா இல்ல மொத்த உணர்வு நிலைக்கே முன்பா அதுக்கு ராபர்ட் இரண்டும் தான் அப்படின்னு சொல்றாரு.
அப்படின்னு. இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
இங்கதான் அத்வைத வேதாந்தத்தோட சாரமே வருது. அத்வைதம்னா இரண்டு அல்லன்னு அர்த்தம்.
சரி.
தனிப்பட்ட உணர்வு நிலை, மொத்த உணர்வு நிலைன்னு ரெண்டு கிடையாது. இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான். அந்த மாணவரோட கேள்வி பிரிவினையோட அடிப்படையில வருது. ராபர்ட்டோட பதில் அந்த பிரிவினையையே உடைக்குது.
அந்த மாணவர் அதற்கு முன்பு என்று எதுவுமில்லை அப்படின்னு பதில் சொல்றாரு. அது புத்திசாலித்தனமான பதில்கள் இருக்கா அப்படின்னு கேக்குறாரு.
ஆமா, ஏன் அப்படி?
ஏன்னா எதுவும் இல்ல அப்படிங்கறதும் கூட மனசுல இருந்து வர்ற ஒரு கருத்து தான், ஒரு பதில் தான்.
ஓஹோ.
இந்த கேள்விக்கு மனதிலிருந்து வர்ற எந்த பதிலுமே சரியா இருக்காதுங்கிறதான் அவரோட நிலைப்பாடு. அதனாலதான் கடைசியில சொல்றாரு, சொல்லக்கூடிய எதுவும் ஒரு கருத்தாக்கமாத்தான் இருக்கும், அது விஷயத்தையே தவற விட்டுடும் அப்படின்னு.
அப்ப சரியான பதில் என்ன? அந்த உரைப்படி சரியான பதில் மௌனம்.
ஆமா.
இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஏன்னா வார்த்தைகளாலேயோ எண்ணங்களாலேயோ விவரிக்க முடியாத ஒரு நிலையத்தான் அந்த கேள்வி காட்டுது. நம்ம மொழி, நம்ம தர்க்கம் எல்லாமே வரையறுக்கப்பட்டது. வரையறுக்கப்பட்ட ஒன்ன வச்சுக்கிட்டு வரையறுக்கப்படாத ஒன்ன விளக்க முடியாது. அதனால எந்த பதிலும் அந்த உண்மைய சுருக்கிடும். மௌனம் மட்டும்தான் அந்த எல்லையற்ற நிலைக்கு ரொம்ப நெருக்கமான பதிலா இருக்க முடியும். அது ஒரு அனுபவ நிலை, அறிவுசார் நிலை இல்ல.
சரி, அப்போ அந்த மௌனத்தை இல்ல அந்த மூல நிலைய எப்படி அடையிறது? அதுக்கு ஏதாவது வழிகாட்டுதல் இருக்கா?
இருக்கு. ராபர்ட் சொல்றாரு, எண்ணங்கள் நின்னும் அடுத்த எண்ணம் வர்றதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த இடைவெளி, அதுதான் நாம பேசுற விஷயம். இது ஒரு முக்கியமான குறிப்பு.
அதாவது நம்மள நாம நம்ம எண்ணங்களோட தொடர்ச்சியா பார்க்கறோம்.
ஆமா. ஆனா இந்த போதனை என்ன சொல்லுதுன்னா, நம்ம உண்மையான இயல்பு அந்த எண்ணங்களுக்கு நடுவுல இருக்கிற அந்த வெறுமை, அந்த வெளிதான் அப்படின்னு.
இதுல இன்னொரு வரியும் வருது. நீங்க ஏற்கனவே எதுவா இருக்கீங்களோ அதையே தேடுறீங்க, அதனால தான் உங்களால அதை கண்டுபிடிக்கவே முடியாது. இது ரொம்ப முரண்பாடா இருக்கே.
இது ஒரு அழகான முரண்பாடு. ஒரு பொருள் தொலைஞ்சு போனாதானே அதை தேட முடியும்.
ஆமா.
நீங்களே அந்த பொருளா இருந்தா எப்படி தேடுவீங்க? தேடல்ங்கிறதே தேடுறவர் வேற, தேடப்படுற பொருள் வேறன்னு ஒரு பிரிவினைய உருவாக்குது. அத்வைதப்படி அந்த பிரிவினையே ஒரு மாயை.
அதனால தான் தேடல் தோல்வி அடையுது.
கரெக்ட். தேடுறத நிறுத்துறப்போ நீங்க ஏற்கனவே என்னவா இருக்கீங்களோ அதுவா தான் இருக்கீங்க.
இந்த உரையில ஸ்வபாவா அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. அதுக்கு என்ன அர்த்தம்? நீங்க ஸ்வபாவமா இருங்க அப்படின்னு சொல்றாரு.
ஸ்வபாவம்ங்கிறது ஒரு சமஸ்கிருத சொல். ஸ்வானா சொந்தம், பாவான இயல்பு. அதாவது ஒருத்தரோட உண்மையான உள்ளார்ந்த இயல்பு.
நம்மளோட குணம், பழக்க வழக்கங்கள்ல இருந்து இது வேறயா?
ஆமா, நம்ம ஆளுமை, சமூக அடையாளம் இது எல்லாத்துல இருந்தும் வேற. அவர் ஸ்வபாவமா இருங்கன்னு சொல்லும்போது எந்த முயற்சியும் இல்லாம, எந்த வேஷமும் போடாம உங்க உண்மையான இயல்புல இயல்பா இருங்கன்னு சொல்றாரு.
கடந்த காலத்தை பத்தியோ எதிர்காலத்தை பத்தியோ கவலைப்படாம தன்னிச்சையா செயல்படும்போது சிந்திக்க முடியாதுன்னு சொல்றாரு. இது நடைமுறையில சாத்தியமா?
இது ஒரு பயிற்சி நிலை. நாம செய்யற ஒவ்வொரு செயலையும் யோசிச்சு திட்டமிட்டு அதோட விளைவுகளை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனா சில சமயம் விளையாட்டு வீரர்கள் ஒரு ஃப்ளோ ஸ்டேட்ல இருப்பாங்க.
ஆமா, அப்போ அவங்க யோசிக்க மாட்டாங்க.
செயலாகவே மாறிடுவாங்க. அந்த நிலையில துன்பம் இருக்காது. ஏன்னா துன்பம்ங்கிறது எண்ணங்களோட நம்மள அடையாளப்படுத்திக்கிறதுனால மட்டும்தான் வருதுங்கிறது இந்த போதனையோட மைய கருத்து.
இது நம்மள அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகுது. எண்ணங்களை கையாள்றது. பொதுவா நல்ல எண்ணங்களை வளர்க்கணும் தான் சொல்லுவாங்க. ஆனா இந்த உரை வேற மாதிரி சொல்லுதே.
ஆமா, இது ஒரு புரட்சிகரமான கருத்து. ராபர்ட் சொல்றாரு, இதோட ரகசியம் உங்க எண்ணங்களை மாத்துறதில்ல, உங்க எண்ணங்களை முற்றிலுமா அகற்றுவது.
நேர்மறை எண்ணங்கள், எதிர்மறை எண்ணங்கள் ரெண்டுமேயா?
வாதத்தையே கடந்து போகச் சொல்லுது. எண்ணங்களோட உள்ளடக்கத்தை மாத்துறதுக்கு பதிலா எண்ணங்கள் எங்கிருந்து வருதுன்னு கவனிக்க சொல்லுது.
அதுக்காக அவர் ஒரு அழகான உவமையை பயன்படுத்துறாரு. அசைவற்ற ஏரி.
ஆமா, அது ஒரு உன்னதமான வேதாந்த உவமை.
அசைவற்ற ஏரி சூரியனை, நட்சத்திரங்களை, சந்திரனை பிரதிபலிக்கும். சலனமுள்ள ஏரியால எதையும் பிரதிபலிக்க முடியாது.
இங்க ஏரிங்கிறது நம்ம மனசு.
கரெக்ட். எண்ணங்கள் தான் அதுல எழும் அலைகள். மனசு அலைகளால நிறைஞ்சிருக்கும்போது அது எதையும் தெளிவா காட்டாது. ஆனா மனசு அமைதியா அசைவில்லாம இருக்கும்போது அது நம்ம உண்மையான இயல்ப, அந்த உணர்வு நிலைய பிரதிபலிக்குது.
அந்த உண்மையான இயல்ப அவர் சத்சித் ஆனந்தம்னு சொல்றாரு. இதுவும் ஒரு முக்கியமான வேதாந்த சொல்தானே?
ஆமா, சத் சித் ஆனந்தம். பிரிக்க முடியாத மூணு வார்த்தைகள். சத்னா இருப்பது, உண்மை. சித்னா தூய உணர்வு நிலை, அறிவு. ஆனந்தம்னா எல்லையற்ற பேரின்பம்.
இது ஒரு உணர்ச்சி இல்ல, நம்மளோட இயல்பான நிலை.
நிச்சயமா. இந்த போதனையின்படி நம்ம உண்மையான ஸ்வரூபம் இது மூணுந்தான். நம்ம துன்பப்படுறதா நினைக்கிறது ஒரு தவறான அடையாளப்படுத்தலால தான்.
சரி, இந்த தத்துவம் எல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா ரோஸ்கார் வாழ்க்கையில பிரச்சனை வரும்போது இதை எப்படி பயன்படுத்துறது? உதாரணமா வேலையிலிருந்து நீக்கப்படுற ஒரு சூழலை அவர் சொல்றாரு.
அங்கதான் இந்த போதனையோட நடைமுறை பயன்பானே வருது. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனையில மூழ்காம உங்ககிட்டயே ஒரு கேள்வி கேளுங்க.
என்ன கேள்வின்னு?
யாருக்கு இது நடக்குது? இந்த அனுபவத்தை யார் கடந்து போறா? பதில் என்னவா இருக்கும்?
நான்.
கரெக்ட். அந்த நாங்கிறத புடிச்சுக்க சொல்றாரு. இதுதான் ஆத்ம விசாரம் அல்லது சுய விசாரணைன்னு சொல்லப்படுற நுட்பம்.
ரமண மகரிஷி சொன்ன அதே நுட்பம்தானே?
மிகச்சரியா சொன்னீங்க. நம்ம எல்லா எண்ணங்களுக்கும் பயங்களுக்கும் ஆசைகளுக்கும் ஆணி வேரா இருக்கிறது இந்த நாங்கிற எண்ணம்தான்.
ஆமா, நான் பயப்படுறேன், நான் விரும்புறேன்.
ஆமா, எல்லாத்துலயும் அந்த நான் இருக்கு. ஆத்ம விசாரணைன்னா அந்த நான்கிற எண்ணத்தோட மூலத்தை நோக்கி போறது. நான் யார்னு தொடர்ந்து விசாரிச்சு அந்த நான் எங்கிருந்து வருதுன்னு கவனிக்கிறது.
அப்படி பின்தொடர்ந்து போகும்போது அந்த நான் மறைஞ்சிடும்னு சொல்லப்படுது. அது எப்படி சாத்தியம்?
இந்த தத்துவப்படி அந்த தனிப்பட்ட நான் அல்லது அகந்தைங்கிறது ஒரு உண்மையான பொருள் இல்ல. அது வெறும் எண்ணங்களோட ஒரு தொகுப்பு.
அதுக்கு ஒரு ஆதாரம் இல்ல.
ஆதாரம் இல்லாத ஒண்ணு. அதனால அதோட மூலத்தை நீங்க தீவிரமா தேடும்போது அது பிடிபடாம கரைஞ்சு போயிடும். வெங்காயத்தை உரிக்கிற மாதிரி உரிச்சுக்கிட்டே போனா கடைசியில ஒண்ணும் இருக்காது.
அந்த நான் கரைஞ்சதும் அதோட சேர்ந்த துன்பங்களும் கரைஞ்சிடும்.
ஆமா, நீங்க சுதந்திரம் ஆயிடுவீங்க. இதுதான் அதோட வாதம்.
இந்த உரையாடல்ல தேடுபவர், சீடர், பக்தர்னு மூணு வகையா பிரிக்கிறாரு. இது ஒரு சுவாரஸ்யமான வகைப்பாடு.
ஆமா, இது ஆன்மீக பாதையில இருக்கிறவங்களோட வெவ்வேறு நிலைகளை காட்டுது.
தேடுபவர் வந்து அறிவை தேடுறவர், நிறைய புத்தகம் படிக்கிறாரு, நிறைய குருக்கள் கிட்ட போறாரு. ஆனா தேடல் பெரும்பாலும் அறிவு மட்டத்திலே நின்னுடும்.
சீடர்.
சீடர் வந்து ஒரு குறிப்பிட்ட பாதைய தேர்ந்தெடுத்து அதுல பயணிக்கிறாரு. ஆனா அந்த பாதைக்குள்ளேயே பல குருக்களை மாத்தலாம். அவருக்கு ஒரு அர்ப்பணிப்பு இருக்கு, ஆனா முழுமையான சரணாகதி இல்ல.
அப்போ பக்தருங்கிறவர் யாரு?
பக்தர் முற்றிலும் வேற மாதிரி சித்தரிக்கப்படுறாரு. அவர் தனக்கான பாதையையும் குருவையும் கண்டுபிடிச்சு தன்னை முழுசா அர்ப்பணிச்சிடுறாரு.
ஓஹோ.
அவர் இனி அந்த போதனைய வெளியில இருந்து பாக்கறதில்ல, அவரே அந்த போதனையா, பாதையா, குருவா மாறிடுறாரு. இது ஒரு முழுமையான கரைஞ்சு போற நிலை. இந்த நிலையில தான் ஞானம் சாத்தியம்னு இந்த உரை சொல்லுது.
இந்த உரையாடலோட ரொம்ப சவாலான பகுதிக்கு வருவோம். ஒரு மாணவர் கேட்கிறாரு, தேர்வுன்னு ஒண்ணு இருக்கா, இல்ல அதுவும் ஒரு மாயையா? இதுக்கு ராபர்ட் உண்மையிலே தேர்வு இல்ல, எல்லாம் முன்னாடியே தீர்மானிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாரு. இது சுதந்திர விருப்பம், அதாவது ஃப்ரீ will அன்னோ கருத்தையே கேள்விக்குள்ளாக்குது.
ஆமா, இது தத்துவத்துல ஒரு பெரிய விவாதம். அத்வைத பார்வையில தனிப்பட்ட நான்கிறதே ஒரு மாயன்னும் போது அந்த நான் எடுக்கிற முடிவும் தேர்வும் எப்படி உண்மையா இருக்க முடியும்?
அப்போ எல்லாமே பிரபஞ்ச உணர்வு நிலையோட வெளிப்பாடுதானா?
ஆமா, ஒரு சினிமாவுல வர கதாபாத்திரம் தனக்கு சுதந்திரம் இருக்குன்னு நினைக்கலாம். ஆனா அதோட ஒவ்வொரு செயலும் வசனமும் ஏற்கனவே திரைக்கதையில எழுதியாச்சு. அது மாதிரிதான் இதுவும்.
ஆனா அதே சமயத்துல வாழ்க்கையில உங்களுக்கு இருக்கிற ஒரே தேர்வு உடலோட உங்களை அடையாளப்படுத்திக்காம இருக்கிறது தான் அப்படின்னு சொல்றாரு. இது முரண்பாடா இல்லையா?
இதுதான் அந்த தத்துவத்தோட நுட்பமான இடம். இது முரண்பாடு மாதிரி தெரிஞ்சாலும் அது ரெண்டு வெவ்வேறு நிலைகள்ல இருந்து பேசப்படுது. முழுமையான உண்மையின் பார்வையில தேர்வு இல்ல. ஆனா நாம நம்மள ஒரு தனி நபரா உணர்ற வரையறுக்கப்பட்ட பார்வையில நமக்கு ஒரு தேர்வு இருக்கிற மாதிரி தோணுது. அந்த நிலையில நமக்கு இருக்கிற ஒரே உண்மையான தேர்வு இந்த வரையறுக்கப்பட்ட அடையாளத்திலிருந்து விடுபட முயற்சி பண்றது மட்டும்தான்.
இத ரமண மகரிஷியோட மேற்கோளோட இணைக்கிறாரு. உங்களுக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை நீங்க பிறந்ததா நம்புறதுதான்.
மிகச்சரியான இணைப்பு. நான் பிறந்தேங்கிற எண்ணம் தான் தனிப்பட்ட நான்கிற கதையோட ஆரம்பம். அந்த ஆரம்பமே ஒரு மாயைனா அதுக்கப்புறம் வர்ற வாழ்க்கை, தேர்வுகள், துன்பங்கள் எல்லாமே அந்த மாயையோட நீட்சிதான்.
பிறப்புங்கிற கருத்தையே கேள்வி கேட்டா தனிப்பட்ட மனிதனோட கதையே உடைஞ்சிடுது.
ஆமா, கரெக்ட்.
உரையாடலோட முடிவுல மௌனத்தோட முக்கியத்துவத்தை மறுபடியும் வலியுறுத்துறார். ஒரு சத்சங்கம் முடிஞ்ச பிறகும் ஒரு அற்புதமான சத்சங்கம்னு நீங்க நினைச்சிருந்தா கூட அந்த எண்ணமும் போகணும்னு சொல்றாரு. ஏன் அப்படி?
ஏன்னா ஆன்மீக அனுபவங்கள் உட்பட எந்த அனுபவத்தை பத்தின எண்ணமும் கூட ஒரு எண்ணம் தான். அதுவும் மனசோட ஒரு செயல்பாடு தான். ஞானம்ங்கிறது அனுபவங்களை சேகரிக்கிறதோ நல்ல எண்ணங்களை வளர்க்கிறதோ இல்ல.
எல்லா எண்ணங்களையும் கடந்து போறது.
ஆமா, அந்த எண்ணங்கள் எங்கிருந்து வருதோ அந்த வெறுமை நிலையில நிக்கிறது.
உங்க அற்புதமான சத்சங்கம் உங்களுக்கு ஞானத்தை தராது, வெறுமை தரும், நிர்வாணம் தரும்னு அவர் சொல்றதுக்கு இதுதான் அர்த்தம்.
கடைசியா உங்களை நேசிக்க நினைவில் கொள்ளுங்கள், கடவுள் உங்களுக்குள் நீங்களாகவே வாழ்கிறார் அப்படின்னு முடிக்கிறாரு. இது ரொம்ப அழகான ஆறுதலான ஒரு எண்ணம்.
ஆமா, இவ்ளோ கடினமான தத்துவங்களை பேசிட்டு கடைசியில ரொம்ப எளிமையான அன்பான ஒரு இடத்துக்கு வராரு. சுய விசாரணை, வெறுமைங்கிறதெல்லாம் வரட்டுத்தனமான பயிற்சிகள் இல்ல.
அது தன்னோட உண்மையான இயல்ப, அந்த தெய்வீகத்தை தனக்குள்ளே கண்டு கொள்ற ஒரு பயணம்.
நிச்சயமா, தன்னை நேசிக்கிறதுங்கிறது அந்த உள்ள இருக்கிற தெய்வீகத்தை வணங்குறது தான்.
ராபர்ட் ஆடம்ஸோட இந்த உரைகளை பார்க்கும்போது அது நம்மள தர்க்க ரீதியான சிந்தனையிலிருந்து விடுவிச்சு ஒரு அனுபவபூர்ணமான புரிதலுக்கு கொண்டு போக முயற்சி பண்ணுது.
ஆமா, கேள்விகள் கேட்டு பதில்களை தேடாம கேள்வி கேக்குறவர் யாருன்னு பார்க்க சொல்லுது.
இது தகவல்களை தர்றதை விட நம்ம கிட்ட இருக்கிற தவறான அடையாளங்களை களையிறத நோக்கமா கொண்டிருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. இது ஒரு அறிவுசார் பயிற்சி இல்ல, இது ஒரு களைப்புச் செயல், ஒரு ப்ராசஸ் ஆஃப் டிசொல்யூஷன்.
இந்த உரைகள் எல்லாமே கடைசியில ஒரு விஷயத்தை தான் காட்டுது. நம்ம பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றதை விட பிரச்சனை யாருக்கு இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதா முக்கியம். அந்த மூலத்தை கண்டுபிடிச்சிட்டா பிரச்சனைகள் தானாவே இல்லாம போயிடும். இது நம்ம சிந்தனைக்கு ஒரு பெரிய சவாலை கொடுக்குது. இந்த உரைகள் நம்மகிட்ட இல்லாத ஒண்ணு சேர்க்க சொல்லல, மாறா நம்மகிட்ட இல்லாததா நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஒன்ன அகற்ற சொல்லுது. ஒருவேளை உண்மையான விடுதலைங்கிறது எதையாவது பெறுவதில் இல்ல, தேவையற்றதை இழப்பதில் தான் இருக்கோ? இந்த கேள்வியோட இன்றைய உரையாடலை நிறைவு செய்வோம்.